கடவுளாக பார்த்து நம்மளுக்கு பேதி ஆக்குறான். ஒரு 7-8 முறை பேதி ஆகணும். நீர் சத்து வீணாகாமல் சேமிக்கப்படுகிறது. ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. திடீர்னு நிறைய பேருக்கு பேதி ஆயிரும். உணவு ஒவ்வாமை, அதாவது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு அப்படின்வாங்க. பேதி ஆனவுடனே பயந்துடுறாங்க. பேதி ஆகிறவங்க பேதி ஆனால் நல்லதுன்னு நினைங்க. உள்ளே இருக்கிற கழிவுகள்லாம் வெளியேறும். நாம தான் பேதிக்கு சாப்பிட்றதில்ல, கடவுளாக பார்த்து நம்மளுக்கு பேதி ஆக்குறான். பீதி ஆக்கலை, பேதி தான் ஆக்குறான். நம்ம அதை விட்டுட்டு போக வேண்டியதானே. பேதி ஆனால் இந்த வயிற்றுலேருந்து அந்த கழுவி போன உடனே ஒரு கிளாஸ் வந்து வெந்நீர் குடிங்க. திரும்ப பேதி ஆகும், திரும்ப வெந்நீர் குடிங்க. ஒரு 7-8 முறை பேதி ஆகணும். அது உணவு ஒவ்வாமையால் பேதி ஆனாலும் ஒரு 7-8 முறை பேதி ஆனால் உள்ளே இருக்கிற கழிவுகள்லாம் போயிடும். இந்த தண்ணீர் குடிப்பதன் மூலமாக நீர் சத்து வீணாகாமல் சேமிக்கப்படுகிறது. இது ஒரு விஷயம். பேதி எப்படி நிறுத்துறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் பயந்துருவாங்க. அதுக்கு போய் ஆஸ்பத்திரியில் போய் குளுக்கோஸை போட்டு மாத்திரையை போட்டு அதுக்கு ஒரு 10,000 ரூபா செலவழித்து ஏன் கேட்குறீங்க? கொட்டைப்பாக்கு இருந்தால் போதுங்க. கொட்டைப்பாக்கு இருக்குது, களிப்பாக்கு, சாமிக்கெல்லாம் படைப்போம். அந்த கொட்டைப்பாக்கு ஒரு 6-7 கொட்டைப்பாக்கு எடுத்து இடித்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 1 மணி நேரம் ஊறிடுச்சுன்னா அந்த தண்ணியை மட்டும் எடுத்து குடிங்க. பாக்கெல்லாம் சாப்பிடும். அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிங்கன்னா அது ஒரே டைமில் ஒரு தண்ணி குடித்தா 5-6 நிமிஷத்தில் பேதி நின்று போயிடும். இது பேதி நிறுத்துறதுக்கு மிக எளிமையான முறை. இதை பயன்படுத்துங்க.